உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு ஒரு மிகவும் மகிழ்ச்சிகரமான பதிவு. பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை என முழங்கி வரும் மகா சக்தி இந்திரன் அறக்கட்டளை நடத்தும் பாராட்டு விழா வருகின்ற ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள ராமசுப்பு லயன்ஸ் கிளப் மஹாலில் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழாவிற்கு மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு ரா மலைக்கண்ணு அவர்கள் முன்னிலை வகிக்கிறார். அதேபோல மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையினுடைய தலைவர் திரு லேனா சந்திரன் அவர்கள் தலைமை வகிக்கிறார். சிறப்புரையாற்ற தேவேந்திரகுல உறவுகள் அமைப்பின் தலைவர் திரு மல்லர் சுவாமிநாதன் அவர்கள் சிறப்புரை ஆற்றுகிறார். சிறப்பு விருந்தினர்களாக மருதம் ஐஏஎஸ் அகாடமி திருநெல்வேலி அதனுடைய நிறுவனர் திரு ஆவண்ணா மகாராஜன் அவர்களும், அதேபோல இந்திரநிதி அமைப்பின் செயலாளர் திரு ஏ குமாரராஜா அவர்களும், மேலும் மதுரை மீனாட்சி ஐஏஎஸ் அகாடமியினுடைய நிர்வாக இயக்குனர் செல்வி லட்சுமி அவர்களும் பங்கேற்க உள்ளனர். மேலும் அறக்கட்டளையினுடைய அறங்காவலர்கள் திரு கே ராஜேந்திரன் மற்றும் திருமதி வடிவுக்கரசி சொர்ணலிங்கம் ஆகியோரும் கலந்து கொள்கின்றனர். மேலும் அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் துணைத் தலைவர் திரு எம் பாலமுருகன், துணைத் தலைவர் ஏ ஜெயராஜ், செயலாளர் திரு ஏ சண்முகமல்லர், மேலும் பொருளாளர் திரு எம் கணேசன், துணைச் செயலாளர் ஏ கனகராஜ், துணைச் செயலாளர் திரு ஏ பாண்டியராஜ், துணைச் செயலாளர் திரு ராஜமாணிக்கம் மற்றும் சட்ட ஆலோசகர் வழங்க வழக்கறிஞர் சகுந்தலாதேவி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க உள்ளனர். விழா நாயகர்களாக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் பேரையூரைச் சேர்ந்த காவிய ஜனனி அவர்கள் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்தவர். அடுத்து தேனி மாவட்டம் கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த கபில் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் மூன்றாம் இடம் பிடித்தவர். அதேபோல் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று சிறப்பு மதிப்பெண் பெற்றமைக்காக விருதுநகர் மாவட்டம் சுந்தரகுடும்பன்பட்டியைச் சேர்ந்த கிருத்திகா அவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். அனைத்து உறவுகளும் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களை வாழ்த்தி அருள் செய்வீர். மீண்டும் ஒரு முறை விழா நடைபெறும் இடம் மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள ராமசுப்பு லயன்ஸ் கிளப். நாள் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனைவரும் வாரீர், மாணவ செல்வங்களை வாழ்த்தி அருள் செய்வீர். நன்றி. இவன் மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை நிர்வாகம்.